வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு அருமையான தொழில்களை தான் பார்க்க போகிறோம். 20க்கும் மேற்பட்ட தொழில்களை பார்க்க போகிறோம். இந்த 20க்கும் மேற்பட்ட தொழில்களை தினமும் உங்களுக்கு 1000த்துலேருந்து மாதம் 50,000 வரையும் சம்பாதிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்க, அதே மாதிரி நிரந்தரமான ஒரு தொழிலாகவும் இருக்கக்கூடிய தொழிலாக தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதை கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா ஆர்எஸ் கம்பெனி தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஆர்எஸ் கம்பெனி பைபேக்கிங்காகவும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ என்னென்ன மாதிரி தொழில்கள்லாம் வந்து கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர் பிளேட் தயாரிக்கிறதுலேருந்து பேப்பர் கப் தயாரிக்கிறது, கற்பூரம் தயாரிக்கிறது, சாம்பிராணி தயாரிக்கிறது, செருப்பு தயாரிக்கிறதுன்னு ஏகப்பட்ட தொழில்களை வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே தயாரிக்கும் தொழில் தாங்க. ஸோ ஒரு பொருளை தயாரித்து நீங்கள் விற்பனை செய்கிறப்ப அதிக அளவில் லாபம் கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம சொன்ன பொருட்கள் எல்லாமே தயார் பண்ணி நீங்களே ஓனாகவும் சேல் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி இவங்கக்கிட்ட இந்த ஆர்எஸ் கம்பெனிக்கிட்ட பைபேக்கிங்காகவும் கொடுத்துக்கலாம். இதுக்கான மிஷின்ஸு, ரா மெட்டீரியல், இந்த வேலையை எப்படி செய்யணும் அப்படின்றது இந்த ஆர்எஸ் கம்பெனியை வந்து கற்றுக் கொடுத்துட்றாங்க. இது அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கற்றுக்கிறதுக்கு அப்படின்லாம் நினைக்கவே தேவையில்ல. வெறும் 3 மணி நேரத்தில் இந்த வேலையை நீங்கள் சிம்பிளாக கற்றுக்கலாம். ஸோ வீட்டில் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம் வேலை இருக்கும், சாயங்காலம் கொஞ்ச நேரம் வேலை இருக்கும், மற்ற டைமில் ஃப்ரீயாக இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி தொழில் வந்து அருமையாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் செய்யக்கூடிய வேலையாகவும் நீங்கள் செய்யலாம், ஒரு கம்பெனியாக ரன் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் செய்யலாம். ஸோ இதுக்கான குறைந்த முதலீட்டில் இவங்க இந்த மிஷின்ஸு, ரா மெட்டீரியல் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி தொழிலை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கம்பெனி கூட சேர்ந்து நீங்கள் பண்ணலாம். இதுக்கான ரா மெட்டீரியல் எல்லாமே யூனிக்காக இருக்கும். அதாவது இப்போ நீங்கள் ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக, புதுசாக, டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் அது அதிக அளவில் சேல் ஆகும். இது நீங்களாக ஓனாக கூட சேல் பண்ணலாம். ஒரு 4 கடையை மட்டும் நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா போதும். அதுக்கு நீங்கள் டெலிவரி கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கான இன்கம் மாதம் மாதம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இந்த வேலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமே இருக்காது. இது லேடிஸ் கூட ரொம்ப சிம்பிளாக செய்யலாங்க. ஒரு 4 லேடிஸை வேலைக்கு போட்டு ஒரு கம்பெனி மாதிரி ரன் பண்ணக்கூடிய தொழில் இந்த தொழில் தான் கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி தொழில்கள் 20க்கும் மேற்பட்ட தொழில்கள் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கும், லாஸ் அப்படின்றது வராது. ஏன்னா பாதிக்கு பாதி லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு செருப்பை தயாரிக்கிற தொழிலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா செருப்போட விலை வந்து பார்த்திங்கன்னா 120 ரூபா இருக்கும். ஆனால் விற்கிறதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 120 ரூபா இருக்கும். தயாரிக்கிறதோட விலை வெறும் 35லேருந்து 40 தான் இருக்கும். அப்போ இதில் எல்லாமே பாதிக்கு பாதி லாபம் கொடுக்கக்கூடிய தொழிலாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறது மூலமாக உங்களுக்கான ஒரு நிரந்தரமான பிஸ்னஸாக அந்த பிஸ்னஸ் இருக்கும். யாரெல்லாம் அந்த மாதிரி தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உடனடியாக நான் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதுக்கான மிஷினுக்கான A to Z டீட்டெயிலும் சரி, ஸோ என்னென்ன மிஷின்ஸ் இருக்குன்றது சரி, அதுக்கான raw material A to Z அவங்களே சொல்லிவிடுவாங்க. ஸோ இந்த தொழில் யாரெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான ஜாபில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.